ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மழை பெய்யறதுனால எல்லா இடத்துலையும் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. தூண்டில போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அங்கங்கே உட்காந்து நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ மீன் பிடிச்சி வச்சுருக்காங்கன்ட்டு. நிறைய மீன் பிடிச்சி வச்சுருக்காங்க. இது குட்டி குட்டி மீனாக தூண்டில் போடுறதுனால குட்டி குட்டி மீனாக வந்து மாட்டுது போல் நிறைய பிடிச்சி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து வலை போட்டு பிடிக்கிறாங்க. நல்லா பெருசு, தண்ணி நிறைய ஓடுதா, அதனால நிறைய மீன் வருது. இந்த வலையில் பாருங்கள் எவ்வளோ மீன் மாட்டியிருக்குன்னு. சரியான மீன். வலை போடவும் அவ்வளோ மீனும் வந்துருச்சு. நிறைய மீன் இருக்குது. அதில் எல்லா மீனுமே கலந்தாப்புல இருக்குது. அதில் இப்போ கொட்ட போகிறாங்க அவுத்து. அப்போ தான் என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியும். எல்லா மீனும் உயிரோடு இருக்குது, துள்ளிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டும் போகிறாங்க அந்த இடத்துலேருந்து. பாருங்கள், எல்லாம் இங்கே பாருங்கள், ஜிலேபி கெண்டை, குட்டி குட்டி கெண்டை, கெண்டை குஞ்சு, அது மாதிரி நிறைய மீன் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் போடுங்க.